இப்போ அதே நிலைமை கேரளா பாலாவுக்கு வந்து அவரும் இப்போ ஒதுங்கிட்டார். இப்போ நம்ம ஊர் பாலா மீது வந்திருக்கு. இதிலிருந்து மீண்டு வருவதற்கு வெளிப்படை தன்மையோடு இருக்க வேண்டும் என்பதுதான் பாலா தொடர்ந்து பிரசவம் ஏழை எளிய பெண்களுக்கு, முதியோர்களுக்கு இப்படியெல்லாம் நிறைய உதவி செய்கிறார். இது தொடரணும்னா வெளிப்படை தன்மையோடு தொடர வேண்டும் என்பதுதான் பாலா மீது உள்ள விமர்சனம்.
இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிரச்சனையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பாலாவுக்கு அவர் போடுற போஸ்ட்லேயும் சரி, அவர் கலந்துக்கிற நிகழ்ச்சிகளோட வீடியோல எல்லாத்துலேயுமே பாசிட்டிவான ஒரு கமெண்ட்ஸ் தான் இருந்துச்சு. இந்த ஒரு விஷயம் வெளியே வந்ததுக்கப்புறம் எனக்கு இந்த சந்தேகம் இருந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு தரப்பினர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ நிறைய பேர் வந்து இவருக்குள்ள மிகப்பெரிய பிரபலம் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை இவ்வளவு நாள் தடுத்து வச்சிருந்துச்சா?
இல்லைங்க, அதாவது இப்போ அந்த காந்தி கண்ணாடி ஒரு படம் எடுத்தார்.
ஆமாம்.
திரைப்படத்துறையில் பல இடர்பாடுகளை உடைத்து கொண்டு தான் வெளியே வந்தார். இப்போ இதில் யாரோ ஒரு வலுவான எதிரிக்கு இவர் கட்டுப்படலை, வலுவான இவர் கட்டுப்படலை.
எதிரிக்கு
அந்த எதிரி இவரை இப்படி தோண்டி எடுத்து இவரை சின்னாபின்னப்படுத்தியிருக்கலாம். அதை இதில் பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா எல்லா காரணங்களுக்குள்ளேயும் ஒரு அரசியல் ஒளிந்து கிடக்கிறது. அது இதிலிருந்து வெளியே வரணும்னா பாலா மழுப்புகிறார்னு ஒரு தகவலும் இருக்குது. யோ, நான் இந்த வருஷம் 1.5 கோடி செலவு பண்ணியிருக்கேன், எனக்கு 2 கோடி வந்தது, வேலை முடிஞ்சுதே. ஆ?